ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ஊர் பார்த்துக்கிறேங்க. எங்கள் ஊர் திருவிழாக்காக நான் வந்திருக்கேன். இது எங்கள் வீடு. இங்கே தான் எங்கள் அம்மா வீடு. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன் எங்கள் ஊர் திருவிழானால. மொதல் நாள் வர முடியாதனால ரெண்டாவது நாள் வந்திருக்கிறேன் நான். இன்னைக்கு வந்துட்டு கோயிலுக்காக கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். கோயிலில் தான் கிடா வெட்டி சாமி கும்பிட்றாங்க இன்றைக்கி. அதனால இன்றைக்கி வந்திருக்கேன். இன்றைக்கி தான் வந்தேன். இன்றைக்கி மத்தியானம் தான் வந்தேன் நான். நாலு மணிக்கு தான் கிடா வெட்டி சாப்பாடு போடுறாங்க. அதனால நாங்கள்லாம் கோயிலுங்களுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என் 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 தங்கச்சி பையன் அவன் வீடியோ எடுத்துக்கிட்டே வர்றான் எல்லாரையும். இவன் தான் வீடியோ எடுத்தான். பாதி ஒழுங்காக வீடியோ எடுத்தான், ஒழுங்காக வீடியோ எடுக்கலை. சொல்லிகிட்டே வரான், ஹாய் சொல்கிறா ஹாய் சொல்கிறான்னு அவன்கிட்ட. அவன் எதுவுமே கண்டுக்கவே மாட்டேங்கிறான். பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே போகிறான். பக்கத்தில் ஹாய் சொல்கிறா ஹாய் சொல்கிறா டே சொல்கிறான்றான். அவன் வீடியோ எடுத்துட்டு இதான் எங்கள் ஊருங்க. ஃபுல்லாக எங்கள் ஊர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குங்க எங்கள் ஊருங்க பார்க்குறதுக்குங்க. இப்போ தான் கோயிலுங்களுக்கு கிளம்புறாங்க எல்லோரும். நாங்களும் அதனால் மெதுவாக கிளம்பிடுவோம். நான் நாலு மணி ஆச்சுங்க. நாலு மணிக்கா வீட்டுக்கு கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். மறுநாள் தான் நான் எங்கள் வீட்டுக்கே போவேன். எங்கள் அம்மாவை ஆய் சொல்லு ஆய் சொல்லுப்பா ஆயா ஆயான்னு. இதுதான் எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவை ஆய் சொல்லு ஆயா ஆயான்னு ஆய் சொல்ல வச்சுட்டான். எங்கள் அம்மாவும் கையை காட்டி ஹாய் ஹாயின்னு சொல்லிகிட்டே வர்றாங்க. இன்னும் அங்கே ரொம்ப தூரம் போகிற வரையும் எங்கள் அம்மா ஹாய் ஹாயின்னு சொல்லிக்கிட்டே வர்றாங்க. எங்கள் அம்மா பின்னாடி வரவங்கிட்ட ஹாய் சொல்லு ஹாய் சொல்லுங்கிறான். ஹாய் சொல்லவே மாட்டேங்கிறான். இதான் எங்கள் ஊர். இது எங்கள் ஊர் குளம். இது நான் எங்கள் தங்கச்சி இன்னொரு தங்கச்சி எல்லாருமே சேர்ந்து வந்தால் அவன் ஒழுங்காகவே வீடியோ எடுக்கலை. சரி, அதனால நானும் வீடியோ எடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. அதனால் அவன் சின்ன பையன் எடுத்துகிட்டே வந்தான். இதே எங்கள் ஊர் ரோடு. இது நடந்து பாதி தூரம் இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். ஊருக்கிட்ட இருக்குது கோயில். பக்கத்து ஊரில் இருக்குது கோயில். கடா வெட்டி நாங்கள் சாமி கும்பிட்றோம். அதனால் எல்லாருமே கிளம்பிட்டாங்க கோயிலுக்கு வர்றதுக்காக. எல்லார்ட்டையும் பேசிட்டு வாங்க கோயிலுக்கு எல்லோரும் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். சரி வாங்கன்னு நாங்கள் முன்னாடி போகிறோம், அவங்கெல்லாம் பின்னாடி வர்றாங்க. எல்லோரும் எல்லோரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. என் தங்கச்சி. இதுதான் எங்கள் ஊர் குளம். குளத்தை எடுத்து வச்சுருக்கான். தண்ணி எல்லாமே வற்றி போயிருச்சு வெயிலுக்கு, தண்ணியே இல்லை.
மெதுவாக நடந்து போயிடுவோம். வெயிலாக இருக்குது, கொஞ்சம் வெயில் குறைஞ்சிருச்சு, மழை வர்ற மாதிரி இருக்குதுங்க.
வந்துட்டோம் காய்ஸ் இடத்துக்கு.
அதனால் சீக்கிரமாகவே சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம் சொல்லிட்டு கோயிலுக்கிட்ட வந்தாச்சு.
பார்த்தீங்கன்னா வாங்க போய் சாமி கும்பிடலாம் வாங்க காய்ஸ்.
கோயில்கிட்ட வந்துட்டோம் நாங்கள்.
செருப்பு போட்டுட்டு தான் போனோம், ஆனால் சாமி இல்லை.
எல்லோரும் பார்த்துட்டு எல்லோரும் பேசிட்டு, கோயிலுக்கு திருவிழா அப்போ தானே எல்லாரையும் பார்க்க முடியும், பேச முடியும் எல்லார்ட்டையும். அதனால் எல்லாரையும் பார்த்தோம், எல்லார்கிட்ட பேசியாச்சு.
ஆனால் எங்கள் அண்ணன் யாய் சொல்கிறான்.
சாமி கும்பிட்றதுக்காக எல்லோரும் அவங்கவுங்க சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. நாங்கள் தான் கடைசி. இப்போ தான் எல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு எல்லோரும் கிளம்பிட்டாங்க. நாங்கள் தான் கடைசியாக போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ தான் போய் சாமி கும்பிட்டுருவோம் முதல்லன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு வந்தாச்சு. சாமி கும்பிட்றதுக்காக ஒருத்தவங்களாக போய்கிட்டு இருக்கோம். சரி வாப்பா சாமி கும்பிடுவோம் எல்லோரும் சேர்ந்துன்னு எங்கள் குடும்பம் மட்டும், எங்கள் ஃபேமிலி தனியாக நாங்கள் சாமி கும்பிட்றோம்.
சைடில் நிற்கிறேன்
இது எங்கள் அம்மா ஊரில் எங்கள் அம்மா வீட்டு சாமி.
நான்
இது வந்து ஊரில் பொங்க வைக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரர் வரலை, நான் மட்டும்தான் போயிருந்தேன். சரி வாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா மொதல் நாள்லேருந்தே கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, நான் தான் போக முடியல. இதுதான் எங்கள் கருப்பர். என் கருப்பருக்கு தான் கடா வெட்டி சாமி கும்பிட்றோங்க. அதான் எங்கள் கருப்பர் சாமி கும்பிட்றோம். ஒழுங்காகவே அவன் வீடியோ எடுக்கலை கருப்பர் சாமியை, வீடியோ எடுக்க தெரியல அவனுக்கு. அவன் சின்ன பையன்கிட்ட கொடுத்துருந்தனால ஒழுங்காக வீடியோ எடுக்க தெரியாமல் போயிட்டான். பூசாரி வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காரு. தேங்காய் வாழைப்பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தோம் பூஜை பண்ணுறதுக்கு. மாலை சாமிக்கு சூட சாம்பிராணி எல்லாம் வாங்கி வந்து கொடுத்தோம் பூஜைக்காக. எல்லாம் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு எங்களுக்கு. நாங்கள் வந்து தனியாக பூஜை பண்ணுறோம். ஒவ்வொரு ஃபேமிலியாக வந்து வந்து அவங்களும் தனித்தனியாக பூஜை பண்ணிக்கிறாங்க. நாங்களும் தனியாக பூஜை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போவோம். நாங்கள் கடா வெட்டி சாமி கும்பிடுவோம். அந்த கடா வெட்டின இடத்துக்கு நாங்கள் கடைசியாக போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போகிறோம்.
இந்த இந்த கட்டை போய்க்கல வை.
எல்லோரும் சேர்ந்து இப்போ தான் சாமி கும்பிட்றோம்.
சித்தி.
என்னால் வர முடியல. மொதல் நாள் அன்றைக்கே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாங்க.
முடியெல்லாம் தள்ளணும்ல, இல்லை முடிய ஒட்ட ஒட்ட
அதுதான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால வரவே முடியல அன்னைக்குன்னு. எங்கள் வீட்டுக்காரர் அனுப்பவே மாட்டேங்கிட்டாரு. மறுநாள் எப்படியோ கெஞ்சி கதறி ஓடியாந்துட்டேன். ஓடியாந்தா இன்றைக்கி தான் கிடா வெட்டி சாமி கும்பிட்றது. மொதல் நாள் சாமிக்கு அம்மனுக்கு வந்து பொங்கல் வைப்பாங்க எல்லோரும் சேர்ந்து. பொங்கல் வச்சு அதுக்கு தனியாக சாமி கும்பிட்ற.
என்ன என்ன
அது பக்கத்தில் இருக்க அந்த சாமி வந்து இது வந்து கருப்பர்.
ஆ மைனா கொண்டு போய்.
கருப்பருக்கு வந்து கிடா வெட்டுவாங்க. கிடா வெட்டி எல்லாருக்கும் வரவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு போடுவாங்க.
எனக்கு
பூசாரி எல்லாருக்கும் விபூதி வச்சு விட்டாரு.
ஆ எனக்கு இப்படி ஆ எனக்கு இப்படி.
விபூதி வச்சு விட்டுட்டு சரி வாங்க அப்படின்னு கிளம்புறோம். சாமி கும்பிட்டாச்சு. நாங்கள் எங்கள் ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டோங்க.
கருப்பரை ஒழுங்காகவே நின்று எடுக்காமல் இப்படியே ஓடி ஓடிக்கிட்டே எடுக்கிறான் அவன். அதனால் ஒழுங்காகவே தெரியலை. பாருங்கள் எப்படி சுற்றி சுற்றி எடுக்கிறான். ஒரு இதில் எடுத்திருக்கானான்னு பாருங்கள்,
மாமா மாமா
ஒன்றுமே தெரியல. இவன் தான் என் தம்பி. என் தம்பியும் என் தம்பி ஒய்ஃபும் நிற்கிறாங்க. தம்பி இவன் தான் என் தம்பி. சின்சியராக சாமி கும்பிட்றான் என் தம்பி. ஆமாங்க. கடை. சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட போவோம் அப்படின்னு கூப்பிட்றான். சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம் வாங்க. கடை வெட்டிட்டாங்க, சா சாப்பாடு ரெடி, போய் சாப்பிட போகலாம், மழை வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு போகிறோம் எல்லோரும் சேர்ந்து.
அவங்க கூடயே வரட்டுமா?
இதாங்க கருப்பருக்கு வேண்டிக்கிட்டு அருவா வாங்கி வைப்பாங்கங்க. யாரா வேண்டுதல் வே வேண்டுதல் வச்சுருந்தாங்கனாக்கா அருவா வாங்கி வைப்பாங்க எல்லாருமே. இது அவங்கவுங்க வேண்டுதலுக்கு ஏற்றது. யார் வேணால் வாங்கிட்டு அது வேண்டிக்கின்னு வாங்கி வைக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருவா இருக்குன்னு பாருங்கள். அதை கூட ஒழுங்காக எடுக்கலாமே. அப்படியே குடு குடுன்னு ஓடிக்கினே இருக்குது. இது இந்த வராரு, ஹாய் சொல்கிறா ஹாய் சொல்கிறான்னு கத்திக்கின்னு பின்னாடியே வரட்டிக்கின்னு ஒழுங்காக கூட வீடியோ எடுக்காமல் அவனுக்காக இவன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வர்றான். வீடியோ எடுறா வீடியோ எடுறான்னா இந்த மாதிரி பண்ணுறான் அவன். பாருங்க அருவா வாங்கி வச்சுருக்கான் கருப்பருக்காக. நீ யார் வேணால் வேண்டிக்கிட்டு வச்சுக்கலாம். நல்லா சக்தி உள்ள கருப்பருங்க அவர். நல்லா வேண்டிக்கிட்டோம்னா நமக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும். வானத்தையே எடுத்துக்கிட்டு இருக்கான் பாருங்க. மேலேயே அந்த அருவா கூட ஒழுங்காக எடுக்கலை அவன் வீடியோவை. ம் எப்படி குடு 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 குடுன்னு ஓடிக்கின்னு இருக்குது.
உன்னைய தாம்மா தேடிக்கிட்டு இருந்தேன் மறுபடியும். ஆ சரி சரி, நான் நல்லா இருக்கேம்மா.
எடுடான்னு சொன்னதுக்கு என்ன மாதிரி பண்ணி வச்சிருக்கான். ஒரு வீடியோ கூட தெரியுதில்ல.
நீ சொல்லலையா விருந்தெல்லாம்?
சரி வாங்க சாமி கும்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு போனால் எங்கள் மாமா நடுவில் வந்துட்டார். முன்னும் எங்கள் மாமா கிட்ட கொஞ்ச நேரம் பேசுகிறோம். எங்கள் மாமா பேசிக்கிட்டே இருந்தார், ரொம்ப நேரமாக பேசுகிறோம். அவனும் சுற்றுறான், அப்படியே ரவுண்ட் அடித்து சுற்றுறான் கேமரா வச்சுக்கின்னு. போடா சரி வாடா சாப்பிட போனேன். எங்கள் இன்னொரு மாமா வந்துட்டார், அவர்கிட்ட பேசினோம். சரின்னு போனால் எங்களுக்கு நிறைய பேர் சொந்தக்காரங்க பாருங்கள், எல்லாருமே சாப்பிட்றாங்க. எனக்கு வேற பசி வந்துருச்சுங்களா, எல்லோரும் சாப்பிட்ற பார்த்தோன்னே சரி நம்மளும் ஓடி போய் உக்காந்துக்கலாம் சாப்பாட்டுக்கு அப்படின்னு நினச்சிட்டு நானும் குடு குடு குடுன்னு ஓடிட்டேங்க.
அப்போ உள்ள போய் சாப்பிட்றதெல்லாம் போயிடு.
சாப்பிட்றாங்களா? போய் இருக்கட்டும். எப்படி மாப்பிள்ள உள்ள விடுவாங்க?
சும்மா நின்று எடுக்கலாம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதை நிற்கிறாங்க பாரு.
யார் நீங்க சாப்பிடலாம் நீங்க?
முடியல, வரும்போதே முடியல.
ஏ நல்லா கணுங்க.
பெட்டியா வாங்கி தரணும், பெட்டியாவே வாங்கி தரணும். அப்ப என்ன கேன்சல்? ஐஸ்கிரீம் வாங்கி தரவான்னு எல்லாருக்கும். அப்புறம் எனக்கு உனக்கு என்ன இல்லாதவா பெட்டியாவே வாங்கி தரேன். சங்குமல்ல பார்த்தோன்னா நீ கேன்சலா?
வாங்கிட்டு வாங்கிட்டு கிளம்பிடுவா போல.
சாப்பிடலையா? சாப்பிடலையா?
சாப்பிட்டு இருக்கான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சாப்பிட்டுட்டு இருக்கான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
எல்லாரும் எடு.
ஆயா அப்ப இருந்து ஆயா சொல்லிக்கிட்டு
காய்ச்சிருக்கா சோறு ஊத்தி கொஞ்சம்.
அந்த இருக்கு.
ஒழுங்கா நில்லுடா.
ஹாய் கட்டுங்க.
தட்டு வாங்கிக்க கார்த்தியா.
ஒரு பழைய தட்டை கொடு தம்பி. என்னைய எடுத்தா என்னைய எடுக்காதீங்க, எடுக்கிறேன் நல்லா.
தம்பி நான் குருந்தம்பட்டு.
ம்
ஏன்னா ஓம்பல்லு தான்டா தெரியுது. ஓம்பல்லு தான் நல்லா தெரியுது.
எல்லாமே தெரியுது.
அப்படியா?
உன்னையவே எடுத்துக்கிறியா?
இந்தா முடிஞ்சிருச்சு.
Thanks Richa.
ஏ முடியல என்னால கை.
எவ்வளோ இந்தா குடி பண்ணி எடு.
ஆ, நீங்க போயிட்டு எடுங்க யூடியூபர். ரெக்கார்டு ஓடுதா? தில்லையாடராசனே.
எங்கம்மா அண்ணாமலை?
உள்ள அடுப்படியில்
என்ன பண்றான்? அள்ளிடுறானோ கறியெல்லாம்.
அடுப்படி கறியே பார்த்துக்க நிற்கிறேன்.
மழையில நனைஞ்சிட்டோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மழை சரியான மழை, பார்த்துக்குங்க.
போறியா? சோறு வாங்க விட்டுருச்சு.
ஐயா வாங்க, சோறு எங்கிட்ட வாங்குறது?
சாப்பிடலாம் முடியல.
நீ மழை வரும்.
கீழே எல்லாரும் சாப்பிட போட்டு வந்துட்டோம். என்ன பண்றாங்க தெரியல.
ம்.
அப்புறமா என்ன பண்றது? எல்லா சாப்பாடையும் கீழே போட்டு வந்துட்டோம்.
அது சொந்தக்காரன் தான் இந்த குலத்தம்பி அம்மா கோயில் குலம்பி.